காந்தி ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் மின்னொளியிலான மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி. மட்டக்களப்பு காந்தி கிராமம் காந்தி ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் 7வது மின்னொளியிலான மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியின் ஆரம்ப நிகழ்வானது அதன் தலைவர் பிரேமச்சந்திரன் தலைமையில் இன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சரும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைவருமான சிவசந்திரகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு போட்டி நிகழ்வுகளை ஆரம்பித்து வைத்திருந்ததோடு குறித்த விளையாட்டு மைதானத்தில் ராஜாங்க அமைச்சராக தான் பொறுப்பு வகித்த அண்மை கால பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருந்த 1 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பார்வையாளர் அரங்கினையும் வைபவ ரீதியாக திறந்து வைத்திருந்தார். மேற்படி காந்தி ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் 39வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடாத்தப்படும் அணிக்கு 8 பேர் கொண்ட இச்சுற்றுப் போட்டியில் நாடு முழுவதும் இருந்து 68 கழகங்கள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
முக்கியமாக இளைஞர்கள் விளையாட்டுத் துறையிலும் பொருளாதாரத்திலும் உயர்வதற்கு உடல் ஆரோக்கியம் என்பது முக்கியம். அந்த உடல் ஆரோக்கியம் எப்படி வருகிறது என்று சொன்னால் விளையாட்டுத்துறை ஊடாக வருகிறது. அதை நீங்கள் தொடர்ந்தும் கட்டியெழுப்ப வேண்டும். முக்கியமாக பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய இளமை கால பருவம், அதே போன்று அடுத்தது அவர்களை பெரியவர்களாக வளர்த்தெடுக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு சவால்களை பற்றி அதிகமாக சிந்திக்கிறார்கள். அதை கடந்து செல்கிற பொழுதுதான் அச்சங்களும் பிரச்சனைகள் சவால்களும் ஏற்படுகிறது. அதை தீர்த்து வைக்கக்கூடிய நாடாக இந்த நாடு வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்க வேண்டும். முக்கியமாக இப்பொழுது ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலம் அடிப்படையிலும் நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிற பொழுது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையிலும் ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. முக்கியமாக இப்பொழுது நடந்து முடிந்திருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி ஒரு நாட்டினுடைய தலைவராக வர வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்கரை ஆதரித்தது. அதிலே அவர் தோற்றிருக்கிறார். புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்றுகிறார். ஒரு மக்கள் பிரதிநிதி அடிப்படையிலே எங்களாலான முடிந்த பங்களிப்பை செய்து நாட்டை முன்னேற்றுவதற்கு நாங்கள் பாடுபட்டு எண்ணுகிறோம். எங்களுடைய நோக்கமும் மாகாணம் வளர்ச்சி பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும் என்பது. அந்த அடிப்படையில் நாங்கள் முக்கியமான பங்களிப்பு செய்வோம். இருந்தாலும் சிலர் திட்டமிட்டு போலியான விடயங்களை பரப்பி மக்கள் மத்தியிலே பரவர பெற வேண்டும், ஊடகங்களுக்கு நன்மை வர வேண்டும் என்ற செய்திகளை வெளியிட்டு ஒரு குழப்பகரமான சூழலை ஏற்படுத்துவதை நாங்கள் ஆங்காங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும், நாங்கள் இங்கே எனக்கு முன்னால் இருக்கிற இளைஞர்களைப் போலே 16 வயதிலே உயிரை துச்சமென மதித்து போராடச் சென்றேன். அதன் பின்னர் நான் 31 வயதிலே அரசியலுக்கு பிரவேசித்தேன், முதலமைச்சராக வந்தேன். அதன் பின்னர் மாகாண சபை உறுப்பினர், அதே போன்று 45 வயதிலே நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தேன். இன்று 50 வயதை நெருங்குகிற சூழலில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் எந்த இடத்திலும் மக்கள் தந்த ஆணையை மதிக்காமல் செயலாற்றவில்லை. முடியுமான பங்களிப்பை மக்கள் ஆணையில் நின்று மக்களுக்காக செய்து கொடுத்திருக்கிறோம். நான் பாராளுமன்ற உறுப்பினர் வருகிற பொழுது மிக நெருக்கடியான கோவிட் தொற்று, அதன் பின்னர் வந்த அரசியல் சூழல், ஆனாலும் அந்த 2 வருடங்களுக்குள்ளே அதிகமான மக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்திருக்கிறோம். மக்களுக்கு அரசியல் அதிகாரம் என்றால் என்ன, மக்கள் ஆணையை எப்படி பயன்படுத்துவது, மக்கள் ஆணையை வீணடிக்காமல் எப்படி இயங்குவது என்பதற்கு சிலருக்கு நாங்கள் பாடம் கூட கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதுபோன்று இப்பொழுதும் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஆணையோடு ஒரு பெரும்பான்மையான வெற்றியோடு மீண்டும் மக்கள் சேவையை நாங்கள் தொடர்வோம். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி ஒரு தனித்துவமான கட்சி. இந்த கட்சி இந்த கிழக்கு மாகாணத்தின் தமிழர்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு உறுதியான இயக்கம். அந்த உறுதியான இயக்கத்தின் தலைவர் அடிப்படையிலே ஆங்காங்கே வருகிற சலசலப்பான பிரச்சனைகளை எல்லாம் கண்டு ஒதுங்குகிற ஒரு கூட்டம் அல்ல என்பதை நாங்கள் எதிர்காலத்திலே உறுதிப்படுத்துவோம். ஆகையால் இது ஊடகத்திலே குழப்பங்களை விளைவிப்பவர்களுக்காக சொல்லுகிற செய்தி என்பதை சொல்லி என்னை அழைத்து கௌரவித்தவைக்கும் எதிர்காலத்திலும் இந்த மாவட்டம் மாகாணம் எழுச்சி வரும், அதற்கு நாங்கள் தலைமைத்துவம் வழங்குவோம் என்று உறுதியாக தலைவருக்கும் நிர்வாகிகளுக்கும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.